ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. புது வீடோட முன்னாடி தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இந்த வீடியோ எடுக்கும்போது மணி 3:45 3:40 கிட்ட அப்படி ஆகிட்டு இருந்தது. அன்றைக்கி தான் நம்ம எழுந்து குளிர்ச்சி இதெல்லாம் நைட்டே பண்ணி வச்சுருந்தாங்க. நைட்டு ஃபுல்லாக தூங்கவே இல்லை, இந்த வேலைகளெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ எங்கள் அம்மாக்கும் எங்கள் அப்பாவுக்கும் ரொம்பவே thanks சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். ரொம்ப சூப்பராக வந்து பால் காய்ச்சி ஃபங்க்ஷன் முடிஞ்சது. ஒவ்வொரு வீடியோவை நீங்கள் அதுக்கடுத்து பாருங்கள். குளிச்சு முடித்து சும்மா எல்லாத்தையும் வந்து எடுத்துகிட்டு இருந்தோம். நைட்டு ஃபுல்லாக வந்து நான் என்ன ஒர்க் பண்ணேன் அப்படின்றது வந்து இந்த கலர் காகிதங்கள் இதெல்லாம் வந்து நானே தான் ஒட்டினேன். ஸோ ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தார் எங்கள் அப்பா. என்னால் முடிஞ்ச மாதிரி எதுவும் எனக்கு தெரிஞ்ச ஸ்டைலில் வந்து ஒட்டியிருந்தால் சும்மா கலர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து என்னென்னா எங்கள் அம்மா வந்து கொஞ்சம் இந்த விளக்கெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு வெளியே வைக்கிறது அந்த மாதிரிலாம் வந்து வேலைப்பாடுகள் பார்த்துட்டு இருந்தாங்க. நம்ம வீட்டுக்கு வந்து யாரும் எந்த கெஸ்ட்டையும் வந்து நம்ம இன்வைட் பண்ணலை. Because நமக்கு வந்து அந்த அளவுக்கு க்ளோஸ் யாரும் இல்லை. அத்தனை பேர் இருக்காங்க, அத்தனை நண்பர்கள் இருக்காங்க, அத்தனை உறவுகள் இருக்குது. அவை அனைத்துமே வந்து உண்மையாக பொய்யா அப்படின்றது எனக்கு தெரியல. பட் நம்ம இந்த அளவு நம்ம யாரையுமே வந்து கூப்பிடல. எனக்குமே மனசு கஷ்டமாக தான் இருக்குது. நடுவில் இந்த பசங்க 3:45 எப்படி தூங்கிட்டு இருக்காங்கன்றதை தான் வந்து வீடியோவில் பார்ப்பீங்க. அதுக்கடுத்து நம்ம கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 4 மணிக்கிட்ட நாங்கள் கிளம்பிட்டோம். 4, 4:30 ஆயிடுச்சு கிளம்புறதுக்கு. கிளம்புறதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா அத்தனை தேங்காய் அங்கே உடச்சிருந்துக்கு பாருங்கள். 2 தேங்காய், அதாவது 2 ஃபேமிலி வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரொம்பவே சூப்பரான முகூர்த்த நாளை தான் வந்து நம்ம போயிருக்கோம். பட் முகூர்த்த நாள் கிட்ட வந்துடுச்சு. ஸோ மழையுமே வந்து 1 வீக்காக இருந்ததுனால நம்மளால் வந்து இந்த ஃபோட்டோ ஃப்ரேம் வாங்க முடியல. ஃபோட்டோ ஃப்ரேம் வாங்காததுனால வந்து சரி ஓகே புதுசாக கேலண்டர் 2025 உடைய கேலண்டர் வச்சு சாமி கும்பிட்டுட்டோம். ஏழைக்கேற்ற எள்ளுருண்டை அப்படின்ற மாதிரி நம்ம எங்கே நினச்சாலும் கடவுள் இருக்காரு அப்படிங்கிற மாதிரி நம்மளால் முடிஞ்ச ஒரு ஃபோட்டோ வச்சு வந்து நம்ம சாமி கும்பிட்ருக்கோம். ரொம்ப சிம்பிளாகவே தான் வந்து பண்ணியிருந்தோம். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு என்ன ப்ராப்பராக பண்ணணுமோ அது எல்லாமே பண்ணியிருந்தோம். பட் பெருசாக அந்த அளவுக்கு வந்து எல்லாரையும் கூப்பிட்டு அப்படிலாம் வந்து நம்ம பண்ணல. இன்னும் கொஞ்சம் வளர்ந்த உடனே வந்து நம்ம அதெல்லாம் பண்ணிக்கலாம். அப்புறம் எங்கள் அம்மா வந்து சாமி கும்பிட்டுருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. பட் நான் இதில் எதுவுமே வந்து வரலை. என்னடா இங்கே சண்டை அப்படின்னு பார்க்குறீங்களா? இந்த தேங்காய் வந்து கொஞ்சம் எங்கள் அப்பா உடச்சிட்டாரு. அதனால் எங்கள் அம்மா டென்ஷன் ஆகிட்டாங்க, வேறு ஒன்றும் இல்லை. பட் ஒரு மிகப்பெரிய விஷயம் என்னென்னா நம்மளோட தேங்காயில் வந்து பூ வந்துருந்துச்சு மக்களே. அதுதான் வந்து எனக்கு கடவுள் என்கிட்ட இருக்காரு அப்படின்ற ஒரு முழு நம்பிக்கை. இத்தனைக்கும் யாரையும் கூப்பிடல, எவரையும் கூப்பிடல, எந்த சொந்தமும் வரல, எந்த பந்தமும் வரல. ஆனால் கடவுள் இருக்காரு அப்படின்றத காமிச்சிட்டாரு. அதுவே எனக்கு போதும். வீட்டுக்கு வந்து வீட்டில் எல்லாம் வந்து ரெடியாக பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. எலுமிச்சை, தேங்காய், பூசணிக்காய் இதெல்லாம் வந்து வச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி வந்து பால் காய்ச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கரண்ட் அடுப்பு வந்து வாங்கியிருந்தோம் பார்த்தீங்களா. அதை வச்சு நம்ம யூஸ் பண்ணி பால் வந்து காய வச்சுருந்தோம். பாலும் சூப்பராக வந்து பொங்கி வழிஞ்சிருச்சு. இது எப்படி பொங்கி வழியுதோ அதே மாதிரி எங்களுடைய லைஃப்பில் நாங்களுமே வந்து நல்லா உயர்ந்த லெவலுக்கு வந்து வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த டைமில் இறைவன்கிட்ட வேண்டிக்கிறேன். பட் அன்றைக்குமே அதுதான் நடந்துச்சு. அன்றைக்கும் அதுதான் நான் வேண்டிக்கிட்டேன், பிரார்த்திக்கிட்டேன் எல்லாமே. பால் காய்ச்சி வந்து ரொம்பவே சூப்பராக போச்சு. பட்டு அதுலேயும் ஒரு சில பிரச்சனைகள் அதெல்லாம் வந்து தடங்கல்கள்லாம் வந்தது, நிறுத்தாத மாதிரி இருந்தது. சரி ஏதோ ஓகே அப்படின்ற மாதிரி ஒரு திடீர்னு பிளான் பண்ணி கட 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 சீக்கிரம் சீக்கிரமாக வந்து நம்ம பண்ணிட்டோம். அதனால தான் வந்து யாரையுமே இன்வைட் பண்ண முடியல. நம்மளோட தேங்காய் ப்ளஸ் இது இந்த சாமி ஃபோட்டோ வச்சு தான் வந்து நம்ம வந்து சாமியும் கும்பிட்டு இருந்தோம். சூப்பராக அருமையாக வந்து நம்மளுடைய அந்த டே வந்து போச்சு, கடந்தது. நம்மளுடைய பூ வந்து பார்த்திங்கன்னா ஜூம் பண்ணி கூட நான் காமிச்சிருப்பேன். எனக்கு இதுதான் வந்து ரொம்ப பெரிய சந்தோஷம், பூ வந்திருந்தது அப்படின்றது. பூ வந்திருந்தாவே ஒரு நல்ல விஷயத்துக்கான ஒரு அறிகுறி, நல்லது நடக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு நம்ம நம்புவோம் இல்லையா அது. சரி ஓகே, புஜ்ஜி வந்து எழுந்துட்டா. எழுந்துட்டோடனே ஒரே ஓன்னு அழுதுட்டு இருந்தான். அதுக்கப்புறம் பால் காய்ச்சி வச்சுட்டு கிளாஸில் வச்சுட்டு இருந்தோம். வச்சுட்டு அப்பா வந்து ஒவ்வொன்றா சுற்றி போட ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. எலுமிச்சை பழம் வைக்கும் போது நம்ம வந்து எடுக்கலை, ஸோ மறந்துட்டோம். அதுக்கப்புறம் ஓடி போயிட்டு மறுபடியும் தேங்காய் பூசணிக்காய் வைக்கும் போது பார்த்துருந்தீங்க. அதுக்கப்புறம் என்னென்னா இந்த ஃபுல் வியூ பார்க்குறீங்கன்னா எங்களுடைய வாஸ்கால் இப்படி தான் இருந்துச்சு. அன்றைக்கி வந்து இப்படி தான் நாங்கள் வந்து அலங்கரிச்சிருந்தோம். இது எல்லாமே வாங்கிட்டு வந்து பூசணிக்காய் உடச்சி கையெல்லாம் வச்சுருந்தாரு. ஸோ எங்கள் அப்பாவுக்கு அந்த டைமில் நான் ரொம்பவே நன்றி சொல்லிக்க விரும்புகிறேன். ஏன்னா எங்கள் அப்பா வந்து இந்த அளவுக்கு இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நாங்களுமே வந்து இல்லை, நான் இல்லை, அது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அண்டு எல்லாமே வந்து முடிஞ்சது சூப்பராக. சாமியுமே ஜெகஜோதியாக ஜொலிச்சுட்டு இருந்தது. அதுலேயுமே வந்து பால்லையும் ஒரு சில பூ விழுந்திருந்தது. அதுவும் எனக்கு ரொம்ப மிகப்பெரிய சந்தோஷம். நம்ம ஸ்லாப்பில் வச்சு நம்ம மிக அருமையாக சாமி கும்பிட்டாச்சு. பால் காய்ச்சி ஃபங்க்ஷனும் முடிஞ்சாச்சு. இனிமேல் வந்து வீட்டுக்குள்ளே போயிட்டு நம்மளுடைய லைஃப்பை ரன் பண்ண வேண்டியதான். எல்லாம் வல்ல இறைவன்கிட்ட நான் வேண்டிக்க விரும்புறது ஒரே விஷயம் என்னென்னா, இனி வரும் காலங்களாச்சும் எங்களுக்கு நல்லா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்களே. சரி ஓகே, டாடா பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன்.